எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நம்ம சேனலில் யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனல் subscribe பண்ணிட்டு அப்படியே like பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டா பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே வாட்ஸ்அப் குரூப்லேயே ஜாயின் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செல்ஃபி ஸ்டிக்கு அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். அதை தான் உங்களுக்கு நீங்கள் வீடியோவாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக் இதில் தான் வந்துச்சு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்க. ஆனால் அதை நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். ஏதாச்சும் டேமேஜ், ஏதாச்சும் ஒரு டேமேஜும் இல்லை, நல்லா பேக் பண்ணி நல்லா இதாக தான் வந்துச்சு. மற்றபடி எதுவும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்க, இதான் செல்ஃபி ஸ்டிக். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த செல்ஃபி ஸ்டிக். இதை பார்த்தீங்கன்னா லைட்டோட வந்திருக்கு. அதனால தான் நான் ஆர்டர் பண்ணேன். நம்மளுக்கு வீடியோ குவாலிட்டி லைட்டோட வேணும்னு சொல்லிட்டு நான் நல்லா இதாக பண்ணியிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதிரி குவாலிட்டி இருக்கும் லைட்டு. நீங்கள் நார்மலாக இப்படி வச்சு லைட் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா இது இப்படி ரெண்டு மாதிரி குவாலிட்டி இருக்குது, நீங்கள் உங்களுக்கே தெரியும். அடுத்தது அந்த லைட்டுக்கான ஒரு ஒயர், சார்ஜ் போடுற ஒயர், இதுக்குள்ள ஒயர் இல்லை, செல்ஃபி ஸ்டிக்குக்கு ஒரு ஒயர் இல்லை, இந்த லைட்டுக்கான ஒயர், இதுக்கு மட்டும்தான் லைட்டுக்கான ஒயர் தான் இந்த இது. அடுத்தது வந்து இதுக்கு ரிமோட்டு, செல்ஃபி ஸ்டிக்குக்கான ரிமோட்டு. இதை பார்த்தீங்கன்னா இதில் உள்ள சின்ன பேட்டரி இருக்கும். அந்த பேட்டரி வந்து நம்ம சார்ஜ் போடுற மாதிரிலாம் இல்லை. இது வந்து நம்ம கடையில், எலக்ட்ரிக்கான கடையில் இருக்கும், அங்கே போய் வாங்கிக்கோங்க. மற்றபடி எதுவும் இல்லை மக்களே. பார்த்தீங்கன்னா இது 360 டிகிரிக்கு நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும். வேணா உங்களுக்கு ஃபோன் ஹோல்டரில் வச்சு காமிக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா மக்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இதை எப்படி வச்சு நம்ம ஹோல்டர் பண்ணா, இதை பார்த்தீங்கன்னா மேலே நம்ம வந்து கீழே நம்மளுக்கு இருக்காது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி வச்சு இதை மேலே வச்சு ஹோல்டு பண்ணுங்க. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த 360 டிகிரிக்கு யூடியூப் சேனல் வச்சிருந்தீங்கன்னா அந்த சேனலுக்கு யூஸ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம எப்படி வேணால் இது பண்ணிக்கலாம். நல்லா எடுத்துக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோல்டருக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சுத்துற மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. இது வந்து எதுக்குண்டா நம்ம ஃபோன் ஹோல்டர் எப்படி வேணால் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம எப்படி வச்சுக்கலாம், கொஞ்சம் லூஸாகவும் வச்சுக்கலாம். அதே மாதிரி இது வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக நீங்கள் போட்டு இது பண்ணக்கூடாது. இப்போ வச்சிங்கன்னா உடஞ்சிக்கும். அதனால அது வேணாம். அதை பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் வைக்கலாம். நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அப்படி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இது இதை வச்சு நீங்கள் ஸ்டிக்கு ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கீழே ஒரு இது கொடுத்துருக்காங்க. அது நம்ம ஒரு இதில் வைக்கிறதுக்கு பாருங்க, மூணு இது மாதிரி கொடுத்துருக்காங்க நம்ம வைக்கிறதுக்கு, கீழே வைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கான ரிமோட்டு கூட நீங்கள் கையில் கூட நீங்கள் வச்சுக்க தேவையில்ல. மற்றபடி இதில் கீழே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பார்க்கணும், வச்சு காமிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா வச்சாச்சு. லைட் ஆஃப் பண்ணு. இதை வந்து நீங்கள் வந்து ப்ளூடூத் கனெக்ஷன் மூலமாக தான் இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். இது வந்து நீங்கள் ஃபோனில் ப்ளூடூத் கனெக்ஷனில் கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது நீங்கள் ஆஃப் பண்ணணும், நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணி வச்சு பாருங்கள், ஆஃப் ஆகிடுச்சு. எனக்கு இதில் பிடிச்சது என்ன மக்களே, இதுதான் லைட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நிறையா குவாலிட்டியில் இருக்குது, லைட் இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப இதை பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நல்ல குவாலிட்டியாகவும் வந்துச்சு. இதை நல்லா பேக் பண்ணி அமுச்சு விட்டாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்களுக்குலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைட்டோட வருது. அதனால் கொஞ்சம் யார் இருட்டான இடத்துக்கு போனாலும் நம்ம இந்த லைட்டை வச்சு விளாக் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் இதே மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.